படைப்புகள் அத்தனையும் அவனே. இவ்வுலகத்தில் படைப்புகள் அனைத்தும் படைப்பாளியான இந்த பேரண்டத்திற்கு மட்டுமே சொந்தம். அதனை உரிமை கொண்டாட நீங்களும் நானும் யார்? நீங்கள் நீங்களாக இருப்பதைத் தவிர இங்கு வேறொன்றுமில்லை என்பதே படைப்பின் விதி. ஒவ்வொரு படைப்பும் மகிழ்வாய் இருக்க வேண்டுமென்றே கருதுகின்றது. நீங்களும் மகிழ்ந்து பிறரையும் மகிழ்விப்பதுவே படைப்புக்கு பெருமை, புகழ் என்பதை முதலில் உணர்ந்து கொள்ளுங்கள். உங்களின் செயலை இங்குள்ள படைப்புகள் ஏற்கலாம், மறுக்கலாம். ஆனால் ஒவ்வொரு படைப்பையும் இந்த பேரண்டமான இறைவன் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றான் என்பதை உணருங்கள். இங்கு பிறந்துள்ள அனைத்து மனிதர்களுக்கும் ஞானம் இருக்கின்றது. அதை மறைத்து வைத்திருக்கும் திரைதான் அறியாமை என்னும் மாயையும் பற்றுக்களுமாகும். உங்களின் மனதை உங்களின் சித்தத்தில் வைத்து எல்லா படைப்புகளையும் வணங்கி மகிழுங்கள். உள்ளிருந்து உங்களை இயக்கும் இறைவனை உணராமல் வெளியில் கண்டு மயங்கி விடாதீர்கள். அதனை உணர்ந்தாலே பேதமின்றி வாழ்ந்து பேதமற்ற படைப்போடு மகிழ்வாக வாழலாம்.